சினிமா நடிகர் நடிகைகளுக்கு வந்து ஏன் வீடு கொடுக்க மாட்றாங்கன்னா அதுக்கு வந்து பல காரணங்கள் இருக்கு. பல காரணங்கள்ல வந்து சில காரணங்கள் பாத்தீங்கன்னா, நீங்க வீடு கொடுக்கறப்ப என்ன ஒரு பிரச்சனைனா, அது வந்து மத்தவங்களுடைய பார்வையில வந்து அதிக கவனமா பார்க்கப்படுது. இது நடிகை மாலாவோட வீடு, இது சேகரோட வீடு அப்படின்னு சொல்லி ஒரு அதிக கவனம் பார்க்கப்படுது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத வந்து விமர்சனங்கள் வருது. ஓ, அதிக அளவு வாங்கியிருப்பாங்க. சோ இந்த மாதிரி வந்து தேவையில்லாத ஒரு குற்றச்சாட்டு. இப்ப வந்து ஒரு நடிகர் நடிகைக்கு வந்து ஒரு வீடு கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இஷ்டத்துக்கு வருவாங்க, அவங்க இஷ்டத்துக்கு போவாங்க. சோ தேவையில்லாம ஒரு ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு போறப்ப வந்து என்ன பல பிரச்சனைகள் இருக்கு. ரெண்டாவது வந்து தவறான ஒழுக்கங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ வந்து என்னன்னா நடிகையினாலே வந்து பல பேர் வந்து ஒரு தப்பா வந்து அப்படி எண்றாங்க. சோ அப்படி ஒரு அமைப்பு வந்து சூழ்நிலை வந்து என்னன்னா ஒரு பார்க்கப்படுது, தொந்தரவா இருக்கும் அப்படின்றதுக்காகவும் பல பேர் வீடு கொடுக்கறதுக்கு யோசிக்கிறாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி வந்து என்னன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். அதாவது இவங்க வந்து ஒரு கண்டிஷன் வச்சிருப்பாங்க, அந்த கண்டிஷனை மீறி வந்து சில விஷயங்கள் வந்து செயல்படாகும். சில வீட்டுக்குள்ளேயே வந்து பார்ட்டி நடக்கும். ஒரு திடீர்னு நைட்டு வந்து என்னன்னா தேவையில்லாத வந்து சப்தங்கள் இருக்கும். ஒரு ஒரு அது என்ன சொல்றதுன்னா ஒரு நிம்மதி இழப்பு ஏற்படும். ஸோ இந்த வகையான காரணங்களுக்காகவும் வந்து வீடு வந்து கொடுக்க இப்படிப்பட்ட காரணங்களுக்காகவும் வீடு கொடுக்க மாட்டாங்க. அதாவது பிரபலங்களோட பாதுகாப்பு வந்து என்னன்னா பக்கத்து வீட்டுக்காரருக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸா இருக்கும், தேவையில்லாத ஒரு பிரச்சனையை வந்து தூண்டுற மாதிரி இருக்கும். திடீர்னு வந்து ரசிகர்னு சொல்லி கூட்டத்தை கூட்டி வர்றது, தேவையில்லாத ஆட்டோகிராஃப் வாங்கணும்னு சொல்லி தேவையில்லாத நேரத்துல வந்து அங்க இருக்கிறது வந்து ஒரு சில பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தும். இதுக்கான ஒரு இதாகவும் வந்து பல பேர் வீடு கொடுக்காம இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, நடிகர் நடிகைகளுக்கு வீடு கொடுக்காததுக்கு என்ன காரணம்னா, திடீர்னு நம்மளுடைய இடத்த வந்து அபகரிச்சுட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்றது ஒரு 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 என்னன்னா ஒரு பயம், ஒரு தயக்க உணர்வு ஆட்டோமேட்டிக்காவே வந்து ஏற்படும். நடிகர் நடிகைகளுக்கு வந்து குறுகிய காலம் சார், இப்போ ஒரு படம் ஒரு ஏரியால ஷூட்டிங் நடக்குது, அந்த பக்கத்திலேயே வந்து நடிகர் நடிகைகளுக்கு வீடு வர்றப்ப குறுகிய கால டைம் இடம்ன்றப்ப வந்து என்னன்னா பல பேர் வந்து ஒரு நீண்ட கால இடத்துக்காக தான் வாடகைக்கு கொடுப்பாங்க. சோ அப்பதான் அவங்களுக்கு ஒரு பயனுள்ள முறையில இருக்கும். நடிகர் நடிகைகளோட வீடு கொடுக்கறப்ப என்னன்னா சில பேர் வந்து சார் இதெல்லாம் இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு வந்து ஆசைப்படுவாங்க. அதை வந்து என்னன்னா வீட்டு உரிமையாளர்கள வந்து செய்ய முடியாது, இதுக்கு வந்து தனிப்பட்ட காசு எல்லாம் வேணும். சோ இந்த வகையான காரணங்கள் இருக்கு. இப்ப வந்து திருமணமாகாத பெண்கள், அதாவது மாடலிங்ல இருக்கிறவங்க, நடிகர் நடிகைகள் இவங்களுக்கு வந்து வீடு கொடுக்குறப்ப என்ன ஒரு பிரச்சனைனா, நம்ம பத்திரிகையில வந்த நியூஸ் எல்லாம் பாக்குறப்ப வந்து ஒரு ஸ்டேஜ்ல வந்து நல்லா ஹையா இருப்பாங்க, ஒரு ஸ்டேஜ்ல லோவாங்க லோவா இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறப்ப என்னன்னா வீட்டு வாடகை கொடுக்க முடியாது. இந்த வகையான பிரச்சனைகள் வந்து பத்திரிகை சமூக ஊடகங்கள்ல செய்தியில படிச்சனாலையும் கொடுக்கறதுக்கு மறுக்கிறாங்க. இன்னொன்னு என்ன ஒரு விஷயம்னா வந்து திடீர்னு ஏதோ ஒரு டிப்ரெஷன்னால திடீர்னு வந்து அந்த வீட்லயே தற்கொலை பண்ணிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சோ அப்போ வந்து என்னன்னா, இது நடிகை மாலா இறந்த வீடு, சேகர் இறந்த வீடு அப்படின்ற மாதிரி ஒரு கட்டமைப்பு வந்துடும். சோ அதுக்காகவும் வந்து என்னன்னா வீடு கொடுக்கறதுக்கு யோசிப்பாங்க. ரெண்டாவது, மக்கள் வந்து என்னன்னா பிரபலவங்களை வந்து பார்த்து ரசிக்க மட்டும்தான் செய்யறாங்க. அவங்கள வந்து என்னன்னா கிட்டக்க வச்சுக்கணும்னு ஆசைப்படுறது.